நண்பர் கூட்டம் பிரியும் நேரம் மனசே மனசே
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இது வந்துட்டு ஒரு ஸ்கூல் மீட்டு. அதாவது நான் பள்ளி பருவத்தில் 35 வருஷத்துக்கு அப்புறம் என்னுடைய நண்பர்கள் எல்லாத்தையுமே சந்தித்தேன்.
ஹோ ஹோ.
அதோடைய ஒரு சின்ன ஒரு நிகழ்வு தான் இந்த பதிவில் போடலான் இருக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே இதை பார்த்து ரசிப்பீங்க, எனக்கு ஆதரவும் கொடுப்பீங்கன்னு சொல்லி நம்பி தான் இந்த வீடியோவே நான் உங்களுக்கு போடுறேன். இது ஒரு சாதாரண நிகழ்வாக இருந்தால் நான் அப்படியே விட்டுருப்பேன். ஆனால் இது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. காரணம் என்னென்னா, 35 வருஷம் கழித்து நாங்கள் நண்பர்களெல்லாம் ஒன்றா கூடியிருக்கிறோம். அதுவும் எங்கள் குரூப்பில் ஒரு 100 பேர் இருக்கிறாங்க. அதில் ஒரு 25 பேர் தான் இதில் சேர்ந்துருக்கிறோம். அந்த நண்பர்கள் சேர்ந்து ஆடி பாடி கொண்டாடி அந்த பள்ளி பருவத்தில் என்னென்ன சேட்டைகள் எல்லாம் பண்ணாங்களோ அதை பற்றியான ஒரு சின்ன தொகுப்பை தான் இப்போ நான் உங்களுக்கு இதில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் பார்த்து ரசிப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கையோடு தான் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறேன். வீடியோக்குள்ளார போகலாங்களா? வாங்க, ஜாலியாக நீங்களும் பள்ளி பருவத்தில் போன ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸோடைய சந்திப்பு இங்கே ஆனைக்கட்டியில் தானே வச்சுருக்கிறோம். பாருங்கள், welcome board வச்சுருக்கிறாங்க. என்ன வரிகள் பாருங்கள். தூரம் பிரிந்திருந்தாலும் எவ்வளவு நாள் பேசாமல் இருந்தாலும் நம் நட்பு என்றுமே மாறாது. அருமை, சூப்பராக இருக்க இடம். கீழே வந்துட்டு எல்லாமே பிஸியாக இருக்கிறாங்க. ஆர்ச்செல்லாம் கட்டிட்டு இருக்கிறாங்க. இனி 3 மணிக்கு மேலே தான் கொஞ்சம் வெயில் கம்மியானதுக்கப்புறம் நம்ம நட்போடைய ஆர்ப்பாட்டங்கள் ஆரம்பமாகும். 35 வருஷம் நட்பு. 35 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் நாங்கள்லாம் ஒன்றா சேர்றோம்.
என்றும் இளமை வேண்டும் என்றால் வாடா போடான்னு கூப்பிடு.
டேய், எத்தனைடா வேணும்?
பேச மாட்டான்டா.
இருக்கிறது இருக்கு குத்துறா நீ. ஆமா, வேலை முடியணும்.
மயிரா டென்ஷன் பிரபு, அதுக்கு 10,000 ரூபாய் நீ சம்பாதிக்கலாம்.
ஆமா, எவ்வளவு கோடி கொடுத்தோம்.
போனா
டேய் பிரபு, டேய் நல்லா இருக்கியா?
ஆமா,
இவன் தான்டா வழி நடத்துறது.
சூப்பர்ரா சூப்பரா, மிஸ் பண்ணிட்டடா போடா. எவ்வளவோ சொன்னேன்.
அடுத்தது
ஆக்சுவலா அந்த மேரேஜ்க்கு எனக்கு அந்த டைம் ரொம்ப
கீழே ஒரு
எங்கடா, எங்க இருக்க?
ஆசைப்பட்டேன், எல்லாம் செட்டு
கொச்சின்ல இருக்கான்.
அடுத்ததுல எல்லாமே மீட் பண்ணுவோம், எல்லா விஷயத்திலும் எல்லாமே இருக்கும்.
முஸ்லீம்ல டேய், இதை விட நான் என்ன சொல்றேன்,
நம்மளுடைய நட்புகள் 35 ஆண்டு காலம் நட்பு இது. இப்போ எல்லாமே ஒன்று கூடியிருக்கிறோம்.
அவன் கொச்சின்ல இருக்கான்.
கலீல்
இதுதான் நாங்கள்லாம் ஒன்றா சேரக்கூடிய அந்த ஒரு அரங்கம், அதாவது கான்ஃபரன்ஸ் ஹால்னு சொல்லுவாங்க. இங்கே தான் எங்களுடைய நட்புகளெல்லாம் ஒன்றா சேர்றாங்க.
வந்து என்ன இது நாங்களே செய்யட்டுமா?
இங்கேருந்து தான் இந்த ப்ரோக்ராமே நாங்கள் பண்ண போகிறோம்.
ஆண்டனி தாஸ் என்ன
அதோடைய ஒத்திகைக்காக தான் இப்போ வந்திருக்கிறோம்.
தமிழ் லிட்ரேச்சர் சிறப்பு தமிழ்
ஒத்திகைன்னா என்ன, ப்ரோக்ராம் பிளான் பண்ணி யார் யார் என்னென்ன பேசணும், யார் யார் என்னென்ன பொறுப்பு எடுத்துக்கணும், எப்படியெல்லாம் நம்ம இதை பண்ண போகிறோம் அப்படின்றத ஒரு சின்ன டிஸ்கஷனுக்காக தான் இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்குறாங்க. எல்லோரும் உட்காந்து டிஸ்கஷன் பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரே கூத்தாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஒழுங்காக யாருமே பண்ணவே இல்லை. அப்புறம் Siva Diwan Antony Das,
MA Tamil literature.
CRP Siva,
Anand Anand Anand
Anand, எங்க மற்றவங்களாம் ஆனந்த். ஸோ எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷம் நட்பு. இந்த நட்பு தான் இன்றைக்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்குறோம். இந்த நட்போட தான் இன்றைக்கி 2 நாள் ஃபுல்லாகவே ஃபன்னாக இருக்க போது எல்லாரும் என்ஜாய் பண்ண போகிறோம்.
ஆனந்த், இப்போ நம்ம என்ன ஷெட்யூல் போடுறோம்?
அதுதான்
இப்போ டைம் என்னாச்சு? 12:30. ஒரு 1:30 to 2 lunch போட்டுக்கலாம். ஒரு 2 மணிலேருந்து ஒரு 4 மணி மட்டும் நம்ம அப்படியே ஃப்ரீயாக இருந்துட்டு ஸ்விம்மிங்கில் குளிக்கிறோம், குளிச்சுட்டு 4 மணிக்கு ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடலாம். அதை பண்ணி அவார்டு கொடுத்துட்டு பேசுகிறவங்க பேசினா ஒரு 2 மணி நேரம் ஓடிடும். அதுக்கப்புறம்
இது இருக்கிறத வந்து ஃபன்னா சூப்பராக பண்ணணும், மறக்கவே கூடாது. அந்த மாதிரி பண்ணலாம். அதனால வேஸ்ட் பண்ணாத, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக
என்ன இந்த இதை பார்த்துட்டு நெக்ஸ்ட் இயர் அடுத்த பேட்ச் குரூப்ல இருக்கவங்க மிஸ் பண்ணிட்டோமே மிஸ் பண்ணிட்டோமே அவங்க ப்ரோக்ராம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம் அவங்க வாலண்டியர் வரணும். என்ன அந்த இதுக்கு வரணும்.
இல்லைப்பா, என்னன்னா நம்ம வந்துட்டு இந்த ப்ரோக்ராம் பண்ணுறோன்னு சொல்ல ஆரம்பித்து பேசுனதுக்கு அப்புறமே உடனே நம்மளுடைய சென்ட் ஜோசப் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டக்குன்னு அவங்க ஒரு 3-4 டேஸ்க்கு முன்னாடி கோத்தகிரி போய் என்ஜாய் பண்ணிட்டு ஃபோட்டோ போட்டானுங்க. மகிழ்ச்சி தான். ஆனால் என்னன்னா ஒவ்வொரு டைமும் நம்ம கூட போட்டி போடுறாங்க. பாருங்க, ஆனந்த்ராஜன் சிவகுமாரும் ரொம்ப கம்பல் பண்றாங்க.
ஒன்னாம் வகுப்புல இருந்து படிச்சவங்க.
இவங்க வந்துட்டு 1ஆம் வகுப்பு நண்பர்கள், கிட்டத்தட்ட 40 வருஷம் 45 வருஷம் நண்பர்கள். இந்த இந்த குரூப், எங்களுடைய குரூப் எப்பவுமே ராமகிருஷ்ணா மடத்துல இருந்து 1ஆம் வகுப்பு நண்பர்கள். நாங்கள் கிட்டத்தட்ட 45 வருஷம். இந்த குரூப் எல்லாம் 35 வருஷம் போது இது 45 வருஷம் நண்பர்கள். எப்படி இருக்கிறாங்க பாருங்க. நம்மளுடைய ஸ்வீட் ஹார்ட் தட்சிணாமூர்த்தி, இவர் வந்துட்டு ஃபயர் சர்வீஸ்ல ஒர்க் பண்றாரு. And Siva, Mahesh
Business man, business Mahesh.
பிசினஸ் மேன் இல்லை, நான் மார்க்கெட்டிங்ல தான் இருக்கேன்.
சிவா,
Diwan also is dummy.
Mukhtar நீங்க நிறைய
மதியம் கரெக்டாக ஒரு 1:30 இருக்கும். எங்களுக்கு லஞ்ச் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்தது சாப்பாடு. Chicken curry, chicken 65, white rice, sambar, rasam சொல்லிட்டு அந்த வகை வகையாக செஞ்சுருந்தாங்க. நல்லா ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது. எல்லாரும் அந்த நட்புக்குள்ளார வந்துட்டு அவங்களுடைய நட்பை பரிமாறுறதை விட சாப்பாடை வந்துட்டு அவங்கவுங்க வாய்க்கு ஊட்டிக்கிட்டாங்க. ஊட்டி விட்டுட்டு அந்த சந்தோஷத்தை என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் நான் கேட்டுட்டு இருந்தேன் சாப்பாடெல்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. எல்லாருமே வந்துட்டு சூப்பரான ஒரு ஃபீட்பேக் தான் சொன்னாங்க.
கலீல், ஃபுட் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? பிரியாணி எப்படா இருக்கு ஃபுட்டு? மச்சான் எப்படி இருக்கு? ஒரு வாய் குடுறா, நீ மட்டும் சாப்பிட்ற.
நம்ம நண்பர்கள் எல்லாம் சந்திக்கும் போது இது ஆனந்தத்தினால் பொங்குன ரைஸ் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இணைவோம் என்றென்றும் இளமையோடு.
எல்லாரும் லஞ்ச் முடிச்சதுக்கப்புறம் மேலே வந்துட்டாங்க ஸ்விம்மிங் பூலுக்கு.
இணைவோம் என்றென்றும் இளமையோடு.
பாருங்கள் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா. இது வந்துட்டு இந்த ரிசார்ட்டோட சாப்பாடு கிடையாது, நம்ம நண்பர்களுடைய சாப்பாடு.
சின்ன வயசில் பள்ளி பருவத்தில் எதையுமே வந்துட்டு நாங்கள் கவலைப்படாமல் சந்தோஷமாக இருந்த நாட்களை இந்த இடத்துல அனுபவித்தோம். கொஞ்சம் கூட எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு ஃபேமிலியாக கல்யாணம் ஆகிடுச்சு, குழந்தைங்க இருக்கிறாங்க, பேர குழந்தைங்க இருக்காங்க, அந்த நினைப்பே இல்லை. எல்லாருமே 16 வயசு குழந்தைங்களா துள்ளி குதிச்சு ஆடிட்டு இருந்தாங்க.
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான்,
அதை தான் இந்த ஒரு இதை பார்க்குறீங்க நீங்கள்.
அவன் ட்ரெண்ட எல்லாம் மாத்தி வச்சான். நீ எங்க போன எங்க மச்சான், என எண்ணி எண்ணி எங்க வச்சான்.
சாதிக் பாசா, உன்னோட பேக் எங்கப்பா? பாருங்க, கலீல் பியோலி வராங்க. ஆனா அவங்க குளிக்கிறாங்களான்னு தெரியல. ஃபுல் போன்ல பிஸியாவே இருக்கிறாரு கலீல்.
எல்லாரும் என்னையும் சேர்த்து உள்ளார இழுத்துட்டாங்க தண்ணிக்குள்ளார, நீயும் வந்து குளிச்சுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு. நானும் சட்டையெல்லாம் கழட்டிட்டு ஸ்விம்மிங் பூலில் இறங்கிட்டேன். செம்ம என்ஜாயாக இருந்தது.
அவர் கொஞ்சம் போன்ல பிஸியா இருக்கிறாரு.
அதுவும் அந்த ஆனைக்கட்டியில் வந்துட்டு மத்தியானம் ஒரு 2-3 மணி சமயத்தில் வெயில் அதிகமாக இருந்தது. அந்த வெயிலுக்கு அந்த தண்ணிக்குள்ளார ஸ்விம்மிங் பூலில் இறங்கி குளிச்சுட்டு இருந்தோம். செம்மையாக இருந்தது அந்த சில்னஸ்ஸு. ஸோ ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஒவ்வொரு நண்பர்களும் சேர்ந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு செம்மையாக ஆடி பாடி கொண்டாடி அந்த மகிழ்ச்சியான நாட்களை இப்போ வரைக்கும் எனக்கு மறக்கவே முடியாது. ரொம்ப அதே மைண்ட் செட்டோடையே தான் நான் இருந்தோம். ஒவ்வொரு நண்பர்களுடைய முகத்துலேயும் ஒரு பிரகாசம் தெரிஞ்சதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாத்து முகத்துலேயும் அந்த ஒரு சிரிப்பு இருந்துகிட்டே இருந்தது.
உறவுகளை, நம்மளுடைய நட்புகள் ஒவ்வொன்றா வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் ஒருத்தராக வந்துட்டு இருக்கிறாங்க.
Yes, I'm Bioli.
S Sivakumar.
Ramesh.
Bioli.
Ramesh. Old friend.
பாருங்க, ஆனந்த்ராஜும் சிவகுமாரும் வராங்க. சைல்டுஹுட் ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம். நம்ம ப்ரைமரி ஸ்கூல்ல இருந்தே அவங்க ஃப்ரெண்ட்ஸு. ஏன்டா ஒருத்தன் சீஃப் கெஸ்ட் மாதிரி வரான் வேஷ்டியெல்லாம் கட்டிட்டு? வாங்க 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 வாங்க. வாங்க, சாதிக் பாஷா வந்துட்டாரு. நம்ம முன்சாமி வந்துட்டாங்க. ஆனந்தன், கருப்புசாமி. என்னப்பா எல்லாம் அரசியல்வாதி மாதிரி வரீங்க, ஸ்டூடெண்ட் மாதிரி வாங்கடான்னா. பாருங்க, எல்லாம் வெள்ளையும் செல்லையுமே வேட்டி சட்டையோட வந்திருக்கிறாங்க.
நேத்து எனக்கு வந்துட்டு ஃபோன் பண்ணிட்டு வேட்டி ஒயிட் அப்படின்னு சொன்னாங்க. அதை நான் போயிட்டு எடுத்தாச்சு. காலையில வந்து காய்ச்சி கிளம்புது.
பாருங்க, நம்ம சுரேஷ்குமார், நம்மளுடைய இந்த மெயின் ஆர்கனைசரே இவர் தான். வாங்க வாங்க வாங்க, வணக்கம். வாங்க, நம்ம கலீல் அவர் வந்துட்டு இருக்கிறாரு. ஹாய் கலீல், சூப்பர். பாருங்க, நம்ம கூட சிவகுமார் இருக்கிறாரு, சிஆர்பி போலீஸு. பாருங்க, ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா எல்லாருமே வந்துட்டு இருக்கிறாங்க. சக்தி ஜனார்த்தனன், பாஸ்கர்.
நீ கருப்பு போடல, நாங்கள் மட்டும் யூனிஃபார்ம் வந்திருக்கோம்.
இவர் என் ஃப்ரெண்டு, ஆனால் இவர் போட்டிருக்க சட்டை என்ன?
அப்படியா?
நீ போட்டிருக்க சட்டை நான் என் டைலாக் நான் மாத்தி சொல்லணும்.
நட்புக்குள்ள யார் போட்டா என்ன? கோபாலகிருஷ்ணன் வந்துட்டாரு.
வாங்க வாங்க, கையெடுத்துட்டே வா நண்பா. என்ன நண்பா நீங்க? வாங்க, welcome welcome.
Hey Mukhtar.
Good evening.
Good evening, good evening. And Mahesh, Siva, Nicholas. வாங்க வாங்க. அவ்வளோதானா? எல்லாம் வந்தாச்சா?
பாக்ஸ்ல இல்லடா, தனியா இருக்குடா.
பாஸ்கெட் இருக்குது. பாஸ்கெட் கொடுத்து பாரு, பாஸ்கெட்.
இதோ தச்சு வந்துட்டான். தட்சிணாமூர்த்தி வந்துட்டாப்ல. இனி திவான்.
வாடா, அப்பதானே போட்டால தெரியும்ல.
அப்படியா?
வா, welcome welcome.
ஏ திவான், வாங்க வாங்க.
நான் தான் வாங்கி கொடுத்தேன். இவன் பாருடா, அவர் ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு.
நான் தான்டா யூனிஃபார்ம் பர்ஃபெக்டா இருக்கேன்.
எல்லாம் ஒன்று கூடியாச்சு.
The honorable person of our school, owner Journalist, Nawaz, take your seat. Yes, it is nice.
Deepavali வந்து கமெண்ட் கொடுத்துருக்கிறாரு.
Come on, welcome. Classic hall, yeah.
இந்த நிகழ்ச்சியோட இரண்டாம் பாகம் இன்னும் கூடிய சீக்கிரம் ஒளிபரப்பாகும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறைய எமோஷ்னல்ஸ், நிறைய சந்தோஷம், நிறைய துக்கங்கள், நிறைய ஆச்சரியங்கள் எல்லாமே நிறைஞ்சிருக்கும்.